Express 18 செய்திகள் சிலவற்றை பார்க்கலாம்.
152 அடி உயர முல்லைப்பெரியாறு அணை நீர்மட்டம் 136 அடியாக குறைக்கப்பட்டதற்கு அப்போதைய முதலமைச்சர் எம்ஜிஆரும் காரணம் என மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாடு முதலமைச்சர் மக்கள் திலகம், கேரள முதலமைச்சர் இடையிலே KT Thomas அந்த அணையை பார்வையிட சென்றவர், அவர் முன்னிலையில் ஒப்பந்தம் போட்டார்கள்.
சேலம் மாவட்டம் மேட்டூர் சந்தையில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தொண்டர்களுக்கு காய்கறி வாங்கி கொடுத்தார். அப்பகுதியில் பிரச்சார பயணம் செய்த பிரேமலதா விஜயகாந்த் தனது கைப்பட காய்கறிகளை வாங்கி ஒவ்வொருவருக்கும் வழங்கினார். காய்கறிகளை பெற்றுக்கொண்டவர்கள் பிரேமலதா விஜயகாந்துக்கு நன்றி கூறினர். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் 3 சிறுவர்கள் உட்பட 10 பேரை கடித்து குதறிய வெறிநாயை பொதுமக்கள் அடித்துக் கொன்றனர். காந்தி நகர், அச்சுதம்மன் கோயில் தெரு, சாவடிக்குப்பம், தில்லை நகர் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த முதியவர்கள், பெண்கள் மற்றும் பள்ளி மாணவர்களை வெறிநாய் ஒன்று துரத்தி துரத்தி கடித்தது. இதையடுத்து 10 பேரும் விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இந்நிலையில் நாயை பொதுமக்களை அடித்துக் கொன்றனர். நீலகிரி மாவட்டம் உதகை அருகே சாலை நடுவே குட்டிகளுடன் யானை கூட்டம் சென்றதால் வாகன ஓட்டிகள் அச்சமடைந்தனர். கெத்தை மலைப்பாதையில் வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய யானைகள் சாலையில் வாகனங்களுக்கு வழிவிடாமல் நடந்து சென்றன. இந்நிலையில் வனப்பகுதியிலிருந்து வெளியேறும் யானைகளின் அருகே செல்ல வேண்டாம் என வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். நாகை மாவட்டம் வேளாங்கண்ணி அருகே உள்ள அந்தோணியார் ஆலய ஆண்டு பெருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேர்பவனி விமர்சையாக நடைபெற்றது. தெற்கு பொய்கைநல்லூர் கிராமத்தில் உள்ள ஆலயத்தில் சிறப்பு திருப்பலி, கூட்டுப்பாடல் பிரார்த்தனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தேர் முக்கிய வீதிகள் வழியாக சென்று ஆலயத்தை வந்தடைந்தது. கண்கவர் வான வேடிக்கையுடன் நடைபெற்ற தேர்பவனியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
தூத்துக்குடி வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை நடத்திய திடீர் சோதனையில் கணக்கில் வராத 1,52,000 ரூபாய் ரொக்கப்பணம் பிடிபட்டது. பதிவுச் சான்றிதழ்களுக்கு லஞ்சம் பெறுவதாக கிடைத்த தொடர் புகாரை தொடர்ந்து சோதனை மேற்கொள்ளப்பட்ட நிலையில் கணக்கில் வராத பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. மேலும் அலுவலகத்தில் இருந்த ஊழியர்கள் மற்றும் இடைத்தரகர்களிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் தொடர் மழை காரணமாக அறுவடை செய்த நெல்மணிகள் மழையில் நனைந்து சேதமடைவதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். நாச்சியார் கோவில், திருப்பந்துறை, திருநறையூர் உள்ளிட்ட கிராமங்களில் நேரடி கொள்முதல் நிலையங்களில் நூற்றுக்கணக்கான நெல் மூட்டைகள் இருப்பு வைக்கப்பட்டிருந்த நிலையில் மழைநீர் தேங்கியதால் விவசாயிகள் அப்புறப்படுத்தி வருகின்றனர். ஈரப்பதம் பார்க்காமல் உடனடியாக நெல்லை கொள்முதல் செய்யவும் கொள்முதல் நிலையத்தில் கான்கிரீட் தளம் அமைத்து தரவும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
Madurai மாவட்டம் சோழவந்தான் பகுதியில் செயல்படும் அரசு மருத்துவமனையில் போதுமான வசதிகள் இல்லை என்றும் சுகாதார சீர்கேடு நிலவுவதாகவும் நோயாளிகள் குற்றம் சாட்டுகின்றனர். கழிவறைகள் மிகவும் அசுத்தமாக உள்ளதாகவும் படுக்கைகள் நோயாளிகளின் அறைகள் சுத்தம் செய்யப்படுவதில்லை என்றும் கூறப்படுகிறது. மருத்துவ சேவைக்காக வரும் நோயாளிகளிடம் மருத்துவர்கள் அலட்சியமாக பேசுவதாகவும் குற்றம் சாட்டப்படுகிறது.
இப்போ மருத்துவமனை இப்போ பாத்ரூம்லாம் பார்த்தீங்கன்னா பாப்பா ரொம்ப அசிங்கமா இருக்கு. பாத்ரூம் எப்படி இருக்கு? ரொம்ப அசிங்கம். இந்த பாத்ரூம் நல்லா இருக்கா? பாத்ரூம்ல தான் நீங்க படுத்துருக்கீங்க. இந்த படுத்துக்கு இந்த மட்டும் தூக்கம் வரல. எத்தனை நேரம் மூச்சே கிடக்குது. ரொம்ப அசிங்கப்படுத்துறாங்க ஆஸ்பத்திரியில.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே வீட்டிலிருந்த கதண்டு கடித்து 4 தீயணைப்பு வீரர்கள், சிறுவர்கள் உள்பட 11 பேர் காயமடைந்தனர். சிறுமருதூர் கிராமத்தில் உள்ள வீட்டில் கதண்டுகள் கூடுகட்டி இருந்த நிலையில் அவ்வழியாக சென்ற தினேஷ், ரித்தீஷ், அகஸ்தீஸ்வரன் செல்வம், பாக்கியமேரி ஆகியோரை கதண்டு கடித்துள்ளது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த ஆவுடையார் கோயில் தீயணைப்புத் துறையினர் கதண்டுகளை விரட்ட முயன்ற போது அவர்களையும் விரட்டி விரட்டி கடித்தது.
தொடர் கனமழை காரணமாக திருப்பத்தூர் அருகே உள்ள ஜலகாம்பாறை நீர்வீழ்ச்சியில் நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் பொதுமக்கள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஏலகிரி மலை அடிவாரத்தில் உள்ள ஜலகாம்பாறை நீர்வீழ்ச்சிக்கு வரும் மக்கள் அருவியில் குளித்துவிட்டு அருகில் உள்ள வெற்றிவேல் முருகன் கோவிலில் வழிபாடு நடத்துவது வழக்கம். இந்நிலையில் கடந்த ஒரு வாரமாக பெய்யும் கனமழை காரணமாக ஜலகம்பாறை நீர்வீழ்ச்சியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. மேலும் நீர்வீழ்ச்சிக்கு செல்லும் சாலையில் மண் சரிவு ஏற்படும் அபாயம் உருவாகியுள்ளதால் பொதுமக்கள் செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது.
திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் சாலையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த JCB வாகனம் திடீரென தீப்பற்றி எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. எம்ஜிஆர் நகர் பகுதியில் கருப்புசாமி என்பவருக்கு சொந்தமான JCB வாகனம் திடீரென தீப்பற்றி எரிந்தது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த தீயணைப்புத் துறையினர் தண்ணீரை பீச்சி அடித்து தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர்.
மேட்டுப்பாளையம் சாலை சாய்பாபா காலனி பகுதியில் மேம்பால வேலைகள் நடைபெறுவதால் இன்று முதல் 90 நாட்களுக்கு போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. காந்திபுரம், பூ மார்க்கெட், மேட்டுப்பாளையம் வழியாக செல்லக்கூடிய அனைத்து கனரக வாகனங்களும் அவிநாசி லிங்கம் கல்லூரியில் இடதுபுறம் திரும்ப வேண்டும். கவுண்டம்பாளையம் வழியாக கோவை நகருக்குள் வரக்கூடிய அனைத்து வாகனங்களும் வழக்கம் போல் வருவதற்கு அனுமதிக்கப்படுகிறது. NSR road வழியாக நகருக்குள் வரக்கூடிய அனைத்து கனரக வாகனங்களும் ஸ்டேட் பேங்க் சந்திப்பில் வலதுபுறம் திருப்பி விடப்படும் என்று போக்குவரத்து காவல்துறை தெரிவித்துள்ளது.
பீகார் மாநிலத்தில் பூனை பெயரில் இருப்பிட சான்றிதழ் கேட்டு விண்ணப்பித்த மர்ம நபரை போலீசார் தேடி வருகின்றனர். ருக்தாஸ் மாவட்டத்தில் பூனைக்கு இருப்பிட சான்றிதழ் கேட்டு விண்ணப்பித்த மர்ம நபர் கேட்குமார் என்று தனது பெயரையும் தந்தை பெயரை கேட்டி பாஸ், தாயின் பெயரை கேட்டியா தேவி என்றும் குறிப்பிட்டு விண்ணப்பித்துள்ளார். இச்சம்பவம் குறித்து அறிந்த ருக்தாஸ் மாவட்ட ஆட்சியர் உதிதா சிங் பூனை பெயரில் விண்ணப்பித்த நபர் மீது வழக்கு பதிவு செய்ய உத்தரவிட்டார்.